இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முத்துவை வந்து காணல அப்படின்னு சொல்லி மீனா சத்யாவுடன் வந்து ஒவ்வொரு இடமாக வந்து தேடுகிறார். இறுதியில் வந்து முத்து குடித்திருப்பாரோ அந்த சந்தேகத்தில் வந்து பாருக்கு வந்து சென்று பார்க்கிறார்கள். ஆனால் அங்கே வந்து முத்து இல்லை. அங்கு உள்ளவர்கள் மீனாவை வந்து ஒரு மாதிரி பார்த்து காசு கேட்கிறார்கள். இதை தொடர்ந்து வீட்டுக்கு வந்த மீனாவிடம் வந்து சீதாவும் அவருடைய அம்மாவும் போன் பண்ணி ஆறுதல் சொல்கிறார்கள். முத்து திடீரென தூர இடத்திற்கு வந்து சவாரி சென்றிருப்பார், அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி சாமிக்கு வந்து நான் நேர்ந்து வச்சிருக்கேன் மீனாவின் அம்மா வந்து சொல்கிறார். அதே நேரத்தில் வந்து முத்து சரியாக உள்ளே வர அண்ணாமலை அவரை அழைத்து இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தா, மீனா ஒவ்வொரு இடமா தேடி திரிஞ்சா, அப்படி உன்னுடைய போனுக்கு வந்து என்ன நடந்தது என்று கேள்வி கேட்டு அவருக்கு வந்து நான்கு அடியும் வந்து போடுகிறார். அதற்கு வந்து முத்து போன்ல வந்து சாட்சி இல்லை, தான் தூர சவாரி வந்து சென்றதாக சொல்கிறார். இன்னும் கொஞ்சம் விட்டிருந்தால் வந்து மீனா அழுதிருப்பா என்று அண்ணாமலை வந்து சொல்லி உள்ளே வந்து செல்கிறார். அதே பிறகு பார்த்தீங்கன்னா மேலும் வந்து முத்து வந்து சொல்றார், உன்னை விட நான் அதிகமாக இன்றைக்கு வந்து எட்டாயிரம் ரூபாய் வந்து சம்பாதித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அப்படி என்றால் வந்து பிரச்சனை வந்து போன்ல இல்லை, என் மீது தான் அப்படின்னு சொல்றார். நீங்களும் என்னே ஏனைய ஆம்பளைகளை போலதானே என்று மீனா வந்து அழைக்கிறார். அதன் பின்பு வந்து முத்துவை சாப்பிட கூப்பிட அவர் வந்து சாப்பிட்டுட்டு வந்து விட்டதாக சொல்ல கோபத்துல மீனா வந்து தூங்க செல்கிறார். அதன் பின்பு முத்துவை வந்து அவரை வந்து சமாதானப்படுத்தி சாப்பிட வைக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.